ஓம் நம சிவாய வாழ்க, திருவண்ணாமலையாரை போற்றி, ஓம் குருவாழ்க. வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மாசி மாதம் பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாத பலனும் சிறப்பாக போட்டுக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரீங்க. அதே போல் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாசி மாத பலன்கள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலன் செய்ய அதை பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூணாவது ராசி. இப்போ மூன்றாவது பாவங்கிறது என்ன குறிக்கும் அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தை குறிக்கும், சொந்தமாக தொழில் செய்வதை குறிக்கும், சொந்தமாக முடிவு எடுப்பது, சகோதர சகோதர வழியில் ஆதரவு கிடைப்பது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவத்தை குறிக்கும். அத்தகைய நிலையை உள்ளவங்க தான் இந்த மிதுனராசி அன்பர்கள். இப்போ முயற்சிகள் அனைத்தும் என்ன, ஒரு முயற்சி தோல்வாயிருச்சுன்னு சோர்ந்து போக மாட்டாங்க, அடுத்தடுத்து முயற்சி பண்ணி அதை வெற்றியாக்குவாங்க. அத்தகைய தன்மை கொண்டவர்கள் மிதுனராசி அன்பர்கள். எப்பவும் ஒருத்தர் ஆலோசனை பெறாமல் இதை செய்ய மாட்டாங்க. எப்பவும் கூட ஒருத்தர் ஆலோசனைக்கு கேட்டுட்டு தான் செய்வாங்க, எந்த முடிவாக இருந்தாலும் சரிங்களா. நுண்ணறிவு அதிகமாக இருக்கும், ஆழ்ந்த நுண்ணறிவு கொண்டவங்க, எந்த விஷயமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க, குழந்தைத்தனம் கொண்டவங்க, குதூகலமாக இருக்கக்கூடியவங்க, மன மகிழ்ச்சியோடு இது இருக்கக்கூடியவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள். அத்தகைய இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அவருடைய எண்ணம் போலவே என்னமா இந்த மாதத்தில் கிரகங்களே வந்து அருமையாக இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா அவருடைய ராசிராஜனுடைய புதன் பகவான் அவருடைய மூன்றாம் அதிபதி சூரியனோட சேர்ந்து பாக்கிய ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போது சனிங்கிறது யாருன்னா தொழில் சொந்தக்காரன், தொழில் தொழில் சொல்லுவோம், கர்மக்காரன் சொல்லுவோம், ஜீவனக்காரன் சொல்லுவோம், ஆயுள்காரன் சொல்லுவோம். அப்போ சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ என்ன ஒரே ஒரு எச்சரிக்கை மட்டும்னா, அப்பா கூட என்ன பண்ணுவோம், தந்தை கூட மட்டும் என்ன பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான். மற்றபடி அனைத்து பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி என்ன பண்ணுறார், சூரியனும் கூட சேர்ந்துருக்கா. அப்போ முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். முயற்சியில் திண்ணமாக இருப்பீங்க, முயற்சியில் முயற்சியில் வைராக்கியத்தோடு செயல்படுவீங்க. அதில் ஒரு வீடு வாச கட்டுற சூழ்நிலை இருக்கும், பழைய வீடை இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பவர்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டுங்க. நிறையா நண்பர்கள் வந்து நம்முடைய மிதுனராசி என்பவர்கள் அதிகமாக ஜோதிடம் பார்க்குறீங்க, ஜாதகத்தை பா பார்த்தீங்க, அவங்களுக்கு நிறையா கஷ்டங்கள், நிறைய பேர் டைவர்ஸ் ஆகிருக்கு, நிறைய பேர் உடல்நிலை பிரச்சனை, நிறைய பேர் தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறையா ஜாதகங்கள் அனுப்பி எனக்கு வந்து ஆதரவு தர்றீங்க. அவங்களாம் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவு வேணும் வேண்டி. அதே போல் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து அனைத்து பிரச்சனை தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா ராசி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் எந்த எந்தெந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை உத்தியோகத்திலாக இருக்கலாம், ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை எதுலெல்லாம் உங்களுக்கு முடக்கத்தையும் தாமதத்தையும் கொடுச்சோ அது எல்லா தடை தாமதமும் உடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைப்பு. ஏன்னா சூரியன் வந்து ஒரு என்ன எத்தகைய இருளாக இருந்தாலும் சூரியன் வந்துட்டா என்ன வெளிச்சமாயிரும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருள் நிறைந்த இருள் நிறைந்த அந்த கஷ்டங்கள் எல்லாம் என்ன தீரப்போகுது இப்போ, சரிங்களா. அதே போல் பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சொத்துல அந்த பிரச்சனை, உயிர் பிரச்சனை கண்டிப்பாக அந்த மாதம் சரியாகும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தை தடை தாமதம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் திருமணம் நடக்கும், பத்திரிகை அடிக்கடி சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும், சரிங்களா. அதே போல் உறவினர் சேர்க்கை ஏற்படும், அங்கமங்காலியில் அந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த லோனோ இல்லை கடன் அடையக்கூடிய தன்மையோ இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருங்க. சிலர்கள் ரொம்ப நாளாக வைத்தியம் பண்ணிட்டு இருப்பீங்க, சரிங்களா. அந்த ஏன்னா அந்த அஷ்டமச்சனி காலத்தில் சனி பண்ண பண்ணுவார், நீண்ட கால வியாதி, அதாவது எப்படின்னா ஒரு முடக்கத்தை கொடுத்துருவார். அத்தகைய யாருக்கெல்லாம் விதிச்சாதம் சரியில்லாதவங்களுக்கு தான் கொடுத்துருப்பார். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி முடக்கத்தை கொடுத்து நீண்ட நாளாக ஆஸ்பத்திரி வேலை ப முடியாமல் இருக்கீங்களோ அவங்களாம் வீடு திரும்பக்கூடிய சூழ்நிலை சொன்னால் ஆரோக்கியத்தையும் மேம்படும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் ராகு, அப்போ தொழிலில் வந்து இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ இல்லை முடங்கிற தொழில் வந்து மறுபடியும் மீண்டு எழுதுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடக்குங்க. ஏன்னா தொழில் நடத்தி வந்துருப்பீங்க, பாதிக்கு மேலே முதலீடு போட இருந்திருக்காது, பணம் காசு கையில் இருக்காது, இல்லை கஷ்டமாக இருக்கும், கஸ்டமர் அதிகமாக வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போக்கி பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர்ஸ் அதிகமாக வருவாங்க, தொழில் ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டில் செவ்வாய் சுக்கிரன் நிறைவு, சரிங்களா? ஐந்தாம் அதிபதியும் உங்களிடம் ஆறாம் அதிபதி சேர்ந்திருக்கார். அப்போ கடன் மூலமாக ஒரு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுங்க, சொகுசு வாகனம் வாங்கக்கூடிய தன்மை கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும் இந்த மாதத்தில். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றில் குரு இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி, குழந்தை மூலமாக வருமானம், குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. இவங்களால இந்த என் பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, இவருடைய அப்பா அவருன்னு சொல்லக்கூடிய தன்மையை குழந்தைகள் பெற்று தருவாங்க. குழந்தைக்கு நல்ல கல்வி, கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரும், சரிங்களா? பொதுவாக இந்த மிதுனாசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிரகச்சரிக்கை அருமையாக இருக்குது. கண்டிப்பாக எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறும். ரொம்ப நாளாக இந்த கஷ்டம் எப்போ தீரும், நம்ம நான் நானும் வந்து ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டே இருக்கேன். எனக்கு ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு அதாவது பணம் காசு சேராட்டியும் நிம்மதியாக இருக்கணும். ஒரு மனிதன்னா நம்மக்கிட்ட காசு பணம் ஒரு நிம்மதியான வாழ்க்கை, அது கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, சரிங்களா? அது அந்த மாதிரி எண்ணங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குது. ஏன்னா கஷ்டங்கள், அதாவது பணம் காசு இல்லாட்டி கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இருந்தால் போதும், சரிங்களா? அப்போ கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடன் எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். வருமானம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க. வருமானத்தை உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கும் இந்த மாதம். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்கள் கிரக நிலையை பார்த்து அதுக்கு எதாவது முடிவு கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் அமையும்.